என் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இதுவே உன் துணையை பற்றி வாக்கு கொடுப்பது கடைசி. ஏன் தெரியுமா தங்கமே? இனி உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது. உனது கால சூழ்நிலைகள் சற்று கடினமாகும் பொழுது விரைவில் அனைத்தும் மாறும். என் அப்பா முருகன் மாற்றி தருவார் என்று உறுதியாக நம்பு. என் அப்பா முருகன் எனக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருந்து என்னுடைய சோதனைகளில் இருந்து மீட்டெடுக்க எனக்கு கை கொடுப்பார் என்ற உன்னுடைய உறுதியான எண்ணம் உனது எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொண்டு வரும் தங்கமே. நம்பிக்கைதான் உன் மனதில் ஊன்றி எழ வேண்டும். அப்பொழுதுதான் எந்த ஒரு சூழ்நிலைகளாக இருந்தாலும் சோதனைகள் இல்லாமல் தப்பித்து கொள்ளலாம். உன் மனதிலே தோன்றும் சிந்தனைகள்தான் உன் வாழ்க்கையை நிர்ணயிக்கின்றன. உன் சிந்தனை மட்டும் நேர்மறையாக இருந்தால் கர்மவினை என்ன செய்யும்? சிந்தனையை மாற்று. உன் சிந்தனையில் என்னை வைத்து நீ எடுக்கும் காரியம் என்றைக்கும் வீண் போகாது. என்னை நம்பு தங்கமே. இப்போது உன் துணை உன்னிடம் வரப்போகின்றார். அதனால்தான் உன் துணையை பற்றி வாக்கு கொடுப்பது இதுவே கடைசி என்று நான் கூறினேன். உன் துணை உன்னிடம் வந்தவுடன் உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டம் அனைத்தும் போய்விடும். கண்ணீரை துடைத்துவிட்டு அப்பா நான் கூறுவதை கேள் தங்கமே. உனக்கு பிடித்ததை வேண்டாம் என்று விட்டு விடுவது கஷ்டம்தான். ஆனாலும் அதுவாகவே உன்னை விட்டு போகும்போது அதை நீ பிடித்து வைக்க நினைக்கின்றது முடியாத காரியம். நீ தவறே செய்யாமல் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டு எதற்காக அந்த உறவை இழந்து விடக்கூடாது என்பதற்காக இவ்வளவு போராடுகின்றாய். உரிமை இருந்தும் அவர்கள் உன் அன்பையும் உன் அக்கறையும் உணராமல் உன்னை உதாசீனப்படுத்தினார்கள். அனைத்தும் இப்பொழுது மாறப் போகின்றது தங்கமே. அவர்கள் அனைத்து தவறையும் உணர்ந்து உன்னிடம் வரப்போகின்றார். இத்தனை நாட்களாக அவரை நினைத்து நீ வருந்தி கொண்டு இருந்தாய். இப்பொழுது அவர் உன்னை நினைத்து வருந்தும் அளவிற்கு நான் செய்துவிட்டேன். அவர் தானாகவே வாழ்க்கையில் இப்போது இணைய போகின்றார் தங்கமே.
ஏமாற்றிய துரோகிக்கு வாழ்க்கை இருக்கும்போது என்னை நம்பி இருக்கிற என் அன்பு குழந்தைக்கு உன் அப்பன் முருகன் வாழ்க்கை தரமாட்டேனா என்ன? உனக்கு ஏற்றவாறு ஒரு வாழ்க்கையை நான் அமைத்து தருவேன். நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய சிரிப்பு மீண்டும் மலரப் போகின்றது. உன்னுடைய துணையால் எல்லாம் நல்ல விஷயமாக மாறப்போகின்றது. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.